Hello friends, welcome back to SRV Kalakkals. இன்றைக்கி நம்ம நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய வியூவர்ஸ் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நாங்கள் நாகர்கோவிலில் இந்த நேந்திரம் பழத்தை ஏத்தம்பழம் தான் சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே ஒரே அரிசி பருப்பு காய் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வைக்கிற பேரும் அதுக்கு பண்ணுற ஸ்டைலும் தான் வேறு, மற்றபடி எல்லாமே சேம் தான். நான் இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நேந்திரம் பழத்தை வட்ட வட்டமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம். இந்த கீயில் நம்ம நறுக்குன வாழைப்பழத்தை போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எல்லா வாழைப்பழத்தையும் விட இந்த நேந்திரம் பழத்தில் தான் சத்தும் அதிகம், டேஸ்ட்டும் அதிகம். பிறந்த குழந்தைங்களுக்கு கூட, அதாவது ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு இந்த நேந்திரம் பழத்தை ஆவியில் அல்லது தண்ணியில் வேக வச்சு நல்லா மசிச்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மற்ற வாழைப்பழத்தை விட இந்த வாழைப்பழத்தில் மட்டும்தான், அதாவது காயாக இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணலாம், பழுத்த பிறகு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த நேந்திர வாழைக்காய் காயாக இருக்கும்போது இதில் சிப்ஸ் பண்ணலாம். அப்புறம் வாழைக்காய் உப்பேரி ஒன்று பண்ணலாம். அப்புறமா பழுத்த நேந்திரம் பழமாக இருந்ததுன்னா அதில் அப்பம் பண்ணலாம், ஸ்வீட்ஸ் பண்ணலாம், பாயசம் பண்ணலாம், நேந்திரம் பனானா டோஸ்ட் கூட பண்ணலாம். நான் நிறைய ரெசிபிஸ் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மற்ற வாழைப்பழத்துலலாம் இல்லாத ஒன்று இதில் பண்ணலாம். அது என்னென்னா, இந்த நேந்திரங்காய் தோலில் கூட நம்ம ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். வாழைப்பழம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் அது இதை மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். துண்டு துண்டாக மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே ஒரு 2 to 3 spoon பொடி ரவை இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எனக்கு மும்பையில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதிரி நல்ல வாழைக்காய் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நல்ல பெரிய வாழைக்காவாக கிடச்சுன்னா அந்த தோலை வச்சு துவரம் கூட பண்ணலாம். எனக்கு நல்ல பெரிய வாழைக்காவாக கிடச்சுன்னா அந்த தோலை வச்சு நான் கூடிய சீக்கிரம் ஒரு ரெசிபி பண்ணி அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ரவையும் நல்லா வறுபட்டு வாழைப்பழத்தோடு சேர்ந்து மசிஞ்சு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உடனே வாழைப்பழத்தை கடையில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இது கூடவே நாம் ஒரு 4 to 5 spoon ball add பண்ணிக்கலாம். பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பால் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நமக்கு இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சாலிடாக தான் இருக்கணும். ஸோ பார்த்து ஊற்றிக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ வாழைப்பழம், பால், ரவை எல்லாம் நல்லா திரண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 to 3 spoon sugar add பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் மாதிரி சுகரும் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா வாழைப்பழத்துலேயே ஸ்வீட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஜீனி நம்ம அதிகமாக ஆட் பண்ணாலும் நமக்கு இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு உருண்டை பிடிக்க சரியாக வராது. இது மாதிரி ஜீனி அதிகமாகிட்டாலும் ரொம்ப தண்ணி விட்டுரும். ஸோ நமக்கு உருண்டை பிடிக்க சரியாக வராது. நமக்கு கொஞ்சம் சாலிடாக தான் வேணும். அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. சீனியும் நல்லா வாழைப்பழத்தோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்ததும் அது கூட ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஏலக்காய் பொடியை சேர்த்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் துருவின தேங்காய், வெள்ளை தேங்காய், பொடியாக துருவின வெள்ளை தேங்காய் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் போடுறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் தேங்காய் போட்டு பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் போட்டு தேங்காய் தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுட சுட நமக்கு கையால் உருண்டை பிடிக்க முடியாது. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ 2 மினிட்ஸ் நல்லா ஆறி கை பொறுக்க சூடு வந்ததும் சைடில் ஒரு கடாயில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை சைஸ் உங்கள் தேவைக்கு தக்கன பார்த்து எடுத்துக்கிடுங்க. நான் கொஞ்சம் சின்ன உருண்டையாக தான் பிடிக்கிறேன். உங்களுக்கு பெருசாக வேணால் நீங்கள் பெருசாக கூட போட்டுக்கலாம். பட் சின்னதாக போட்டால் தான் உள்ளே நல்ல வாழைப்பழம் வேகும். இல்லைன்னா கொஞ்சம் வாழைப்பழமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் ரெண்டு டைப்பில் பண்ணலாம். நார்மலாக தவாவில் போட்டும் பண்ணலாம், இல்லைன்னா குழிப்பணியார கல்லில் போட்டும் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த உருண்டையை இப்போ ஷாலோ ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் குழிப்பணியார கல்லில் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி எல்லா குழியிலையும் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம பண்ண உருண்டையை ஒன்று ஒன்றா வச்சு லைட்டாக சுற்றி சுற்றி திருப்பி போட்டு எடுத்துக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, குழிப்பணியார கல்லில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமாக வச்சே பண்ணிக்கிடுங்க. இல்லைன்னா நமக்கு கருகி போயிடும். இந்த வாழைப்பழ ஸ்வீட்டை இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கரண்டி போட்டு கிளற வேண்டாம். இந்த ஸ்வீட் நேந்திர வாழைப்பழம், பால், அப்புறம் கீ போட்டு பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியும் கூட. கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸு கூட ஷார்ட் பிரேக்குக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் ட்ரை ஆகவே செய்யாது. ஸோ இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததும் வீடே தூக்குற மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அப்புறமா நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழ ஸ்வீட் சுட சுட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி ஒரே ஒரு வாழைப்பழத்தை போட்டு ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்தது பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ்ன்னு கூட சொல்லலாம். செஞ்சு பார்த்து உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.